மிதுன லக்னம் அன்பர்களுக்கு வந்து இந்த twenty twenty six new year எப்படி இருக்க போகிறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஓவராலாக வந்து உங்களுடைய பர்சனாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக மாறும். உங்களுடைய தாட் ப்ராசஸ், உங்களுடைய திங்கிங், பிஹேவியரல் பேட்டர்ன், இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக மாறும் for all the good. And உங்களுடைய ஓவராலாக உங்களுடைய எப்படி சொல்கிறது ஐடியேஷன், தாட் ப்ராசஸ், நீங்கள் எப்படி யோசிப்பீங்களோ அவங்க யோசிக்கக்கூடிய தன்மையே வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் இருக்குது. அண்ட் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சேஞ்ச் நடக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்று ஒரு வேற வேலை வந்து நீங்கள் பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணலாம், இல்லை வேற வேலை கிடைக்கலாம். அண்ட் தொழிலை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு சேஞ்ச், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கண்டிப்பாக நடக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு ஆஃபீஸ் ஸ்ட்ரக்சருக்குள்ளே இருந்தேன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டாவது மாறுறதுக்கான வாய்ப்பு வந்து இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து இந்த மிதுன லக்னம் நண்பர்களுக்கு நிறையா இருக்குது. அண்ட் மற்றபடி நீங்கள் வந்து ஷார்ட் ஜேர்னி இல்லை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். கம்யூனிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒன்று சொல்லணும்னு நினைப்பேன், பட் சொல்ல வந்ததை கரெக்டாக கம்யூனிகேட் உங்களால் பண்ண முடியாது. அண்ட் உங்களுடைய கேட்ஜெட்ஸில் ஏதாவது சின்ன சின்ன பழுதுகள் வரலாம். அதே மாதிரி சின்ன சின்ன ஷார்ட் ஜேர்னிஸ்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது பெட்டர். உங்களோட நெய்பர்ஸோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுல வந்து கொஞ்சம் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அதே மாதிரி உங்களுடைய லிசனிங், காது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஏதாவது ஒன்று வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஏரியாலலாம் வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி உங்களுடைய குரு ஸ்தானத்தில் இருக்கிறவா, அப்பால அப்பா ஸ்தானத்தில் இருக்கிறவா, இல்லை அப்பா, இந்த மாதிரி இடத்துலலாம் வந்து நிறையா ப்ராப்ளம் வரும். ஸோ இந்த மாதிரி ஏரியாவில் வந்து ரொம்ப நீங்கள் வந்து கண்ணியம் காக்க வேண்டியதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக. ஸோ அந்த இடத்துல வந்து நிறையா ப்ராப்ளத்தை அக்ரவேட் பண்ணிக்காம அதை எப்படி சுமூகமாக சால்வ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு ஆன்டி ரிலிஜனாக வந்து கொஞ்சம் நிறையா யோசிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ட்ரெடிஷ்னலான விஷயங்கள் மேலே நிறையா வந்து விரக்தி வரதுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்க வேண்டிய ஏரியா. மற்றபடி ஓவராலாக உங்களுடைய மைண்ட் வந்து பாசிட்டிவாக இருக்கும். ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நியூ பிகினிங் வந்து இருக்கும். ஒரு நல்ல லைஃப்பில் வந்து பெட்டரான சேஞ்சஸ் வந்து நடக்கும். அண்ட் அதுக்கு தேவையான பரிகாரங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு பர்சனலாக ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னாலுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை காமிச்சு உங்களுக்கான ஸ்பெசிஃபிக் ரீடிங்கை எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் மிதுன லக்னம் அன்பர்களுக்கு. மற்றபடி கடவுளோட அனுகிரகம் என்றைக்குமே உங்கள் கூட இருக்கட்டும்.